eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
எல்லாருக்கும் வணக்கமுங்க. ஆயிடாடா, நான் முருகனை பார்க்க போறேனே, இன்னைக்கு தைப்பூசம் ஆச்சேன்னு பக்தி பரவசத்தோட போயிட்டு அப்பாடா நான் ஆஞ்சு ஓஞ்சு வீட்டில் வந்து உக்காந்துருப்பீடா, எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து தர்பாரில் கொடுக்குறோம். பார்த்து சந்தோஷப்பட்டு இன்னும் பக்தி பரவசத்துக்குள்ள போங்க. ஏ செம சீனு பூ செம சீனுமாக்குள்ள போறோம். அரோகரான்னு சத்தம் காதை மட்டும் இல்லைங்க, விண்ண பிளக்குது. சிவபெருமானே ஏ தம்பி உன்னைய கூப்பிடுறாங்கன்னு சொல்ற அளவுக்கு ஆகி போச்சுன்னா பார்த்துக்கோங்க. பாண்டிச்சேரியில் பக்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? எங்க பக்தி கொஞ்சம் காரசாரமானதுன்னு சொல்லி மிளகாயை நல்லா அரைச்சு மேலே ஊத்தி கத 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 கதன்னு எரியும் போது கந்தனையே அதுல நான் பார்க்குறையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பக்தி பரவசத்துல நாமெல்லாம் முருகனை மனமுருக வேண்டிக்கிட்டு இருக்க, ராஜஸ்தான்ல ரெண்டு பேரு அடிதடி சண்டனா சண்டை, உன் சண்டை ஏன் சண்டை இல்ல உலக சண்டை, மக்களெல்லாம் பயந்து ஓடுறாங்க. முருகா காப்பாத்தி இப்படி சண்டை ஓடுறாங்கன்னு. அவங்க ரெண்டு பேரும் யாருன்னா ரெண்டும் காளமாடு. ஐயா, மதுரையில ஒரு சம்பவம் நடந்துச்சு. சம்பவம்ல ஒரு விழா நடந்துச்சு. ஏதோ முன்ன பின்ன ஆகி போச்சு. செங்கோட்டை அங்கிட்டு பேசிட்டாரு, இங்கிட்டு எடப்பாடி பேசிட்டாரு, ஜெயக்குமார் பதில் சொல்லிட்டாரு. ஆக மொத்தத்தில் விடுச்சிச்சு, விட்டுருங்களேன். ஏதோ விவசாயியை கூப்பிட்டாங்க, பாராட்டு விழா பண்ணாங்க. ஏயா இன்னும் அதை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்கியே, நீங்கெல்லாம் திமுக கைக்குடிகளா, ஏன் இப்படி நோண்டுது என்ன ஒருத்தர் கேட்டார். யார் தெரியுமா? அண்ணன் செல்லூர் ராஜை தவிர்த்து வேற யார் கேட்க முடியும்?
அடுத்த தமிழகத்துடைய முதலமைச்சர் எடப்பாடியார் என்ற எல்லாரும் போற்றக்கூடிய அளவுக்கு இருக்கின்ற எடப்பாடி அவருடைய செல்வாக்கையும் அதிமுக செல்வாக்கையும் சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு போட்டி போட்டு கொண்டு பேசுறீங்க. என்ன நியாயம்? ஏங்க, இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் போறார் முதலமைச்சர், நடபாத போறார், அவர் பணத்துல போறாரு, அரசாங்க வரி பணத்துல நடந்து போறார். பெரிய பார்த்தா திருவிழா மாதிரி கூட்டத்தை நிப்பாட்டி ஒரு ஆளுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க?
கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க. எங்க எடப்பாடியாருக்கு விவசாயிகள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பல்லாண்டு காலமாக, ஏறத்தாழ சொன்ன ஒரு நூறு ஆண்டு காலமாக அதற்காக அந்த பகுதி மக்கள் வாழ் கொண்டிருக்கிறார்கள். வெறும் தரிசு நிலங்க, தரிசு நிலத்தை இன்றைக்கு பொன்மொழி பூமியாக மாற்றுகிற அந்த திட்டத்தை எங்க அம்மா அவர்கள் தொடங்கி இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார்கள் முடித்து வைத்திருக்கிறார்கள். இதுல காலதாமதப்படுத்தி இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்து ஒரு பத்து சதவீதமான பணிகளை நிறைவேற்றுக்கு வேணுண்டே காலதாமதம் பண்ணி செய்ததை அந்த விவசாயிகளே ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுக்கு முழு முழு காரணம் அண்ணன் எடப்பாடியார் என்பதை லட்சக்கணக்கான விவசாயிகள் கூடிவிட்டார்கள். இந்த மாதிரி இருக்கிற எங்களுடைய பொதுச் செயலாளருடைய பெயரை களங்கப்படுத்துவதற்காக திமுக அரசு திட்டமிட்டு இன்னைக்கு அவருடைய அவர் ஒரு இதுக்கு சொல்லியிருக்காரு அந்த அமைப்புக்கு. அதைத்தான் அது எங்க கட்சி அவர் சொல்லல, குறை சொல்லல, எங்க பொதுச் செயலாளர் சொல்லல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எங்க படம் வைக்கலன்னு அவர் அவர் அந்த அமைப்பாளர்கிட்ட சொல்லியிருக்காரு.
அதுதான் முடிஞ்சு வச்சுன்னு அவரும் சொல்லிட்டாரு, எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஏயா திருப்பி அவரை விட்டுட்டு வந்து ஏமாய புடுங்கிறதுக்கு வாரியே, போங்கய்யா பதில் சொல்ல முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு அண்ணனும் போயிட்டார். அந்த அண்ணன் யார் தெரியுமா? கடம்பூர் ராஜன் தான்.
ஒரு விவகாரம் இல்ல, நீங்க கேட்கறதே தவறான கேள்வி. ஏங்க, ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, சொல்றதை கேளுங்க. ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, அந்த நிகழ்ச்சி நடத்தின ஏற்பாட்டாளர்களே சொல்லிட்டாங்க, நாங்க தான் இப்படி நிகழ்ச்சி நடத்தணும் ஏற்பாடு, அது அதிமுக நிகழ்ச்சி அல்ல, ஜெயக்குமார் சொல்லிட்டாரு. அதையும் தாண்டி சொல்லிட்டாங்க, அது முடிஞ்சு போன விஷயம், ஒண்ணுமே இல்லை.
இந்து மதத்தை காப்பாத்துறதுக்கு எங்களை விட்ட ஆளே இல்லை. ஆமா, நான் அப்படி போராடுறேன். அதனாலதான் என் கூட ஆர்எஸ்எஸ் பாஜக எல்லாம் இந்து முன்னணி எல்லாம் இருக்கு, நாங்க பாஜக இருக்கோம். திருப்பரங்குன்றத்து விஷயத்தை கூட அப்படித்தான் அழகா திசை திருப்பாம கொண்டு போறோம்னு சொன்னது யார் தெரியுமா? நம்ம வானதி அக்கால்லா.
திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களோடு கூட்டணியில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் ஹிந்து மக்களுடைய ஒரு கோயிலுடைய அந்த மலையினுடைய பெயரையே மாற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பது வெட்கக்கேடானது. ஹிந்து தர்மத்துல யாரும் எந்த ஒரு இடத்திலே கூட போர் புரிந்து ஒரு நாட்டை பிடித்ததாகவோ அல்லது மற்ற வழிபாட்டு தலங்களை அழித்து தங்கள் வழிபாட்டு தலங்களை நிறுவியதாக எங்குமே சரித்திரம் கிடையாது. அப்படிப்பட்ட சனாதன தர்மத்திற்கு ஒரு ஆபத்து வருகின்ற பொழுதெல்லாம் சமூகமே தானாக முன்வந்து அதை காத்து கொண்டிருக்கிறது. அதனால் எந்த ஒரு சோதனை வந்தாலும் ஹிந்து மக்கள் தங்களுடைய தர்மத்திற்காக அதை காத்து நிற்பார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இதுல ஒரு சிலர் கேட்கிறாங்க, ஏன் கோயில் விஷயத்துல பிஜேபி வந்து இதை பேசுது, ஏன் திருப்பரங்குன்ற விஷயத்துல எல்லா அமைப்புகளும் இதுல வந்து நீங்க வந்து மக்களை பிரிச்சு பாக்குறீங்களான்னு கேட்கிறாங்க. ஹிந்து கோயில்களுடைய பிரச்சனையை பற்றி மற்ற அரசியல் கட்சிகள் யாரும் வாய் திறப்பதே இல்லை.
மற்ற அரசியல் கட்சிகளும் இந்து மக்களுடைய தர்மத்திற்காக கோயிலுக்காக பேசுகிறார்கள் என்றால் நாங்கள் அதை பற்றி கேட்க போறதே இல்லை. ஆனால் யாருமே அதை பற்றி பேசாத போது பாரதிய ஜனதா கட்சியும் இந்து முன்னணி போன்ற இயக்கங்களும் இந்த கோயில் பிரச்சனையை தங்களுடைய தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக போராட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
அடுத்து நேரா இங்கே வரக்கா தம்பிடா, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, ஆளுநர் பற்றின கேஸ் அங்கே உச்சநீதிமன்றத்தில் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அப்படி இப்படி கொண்டு வந்தால் கூட ஓரளவுக்கு லெவல் பண்ணி அவரை சரி பண்ணி அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஒன்றும் கவலைப்பட வேணாம், எல்லாம் நல்லபடியாக சீக்கிரமாக முடிஞ்சிடும், ஒரு நல்ல விசேஷமான செய்தி வந்துடும் அப்படின்னு சொன்னது நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் தான், நான் சொல்லலை.
டாக்டர் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தில் ஆளுநருடைய அதிகாரம் என்ன என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. அதை மீறி இருக்கிறார் என்பதுதான் தமிழக அரசுடைய வாதம். இன்றைக்கு தமிழக அரசின் மூலம் ஏற்பட்டிருக்கிற இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கு மற்ற மாநில கவர்னர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுதலை, நெறிமுறையை, கட்டமைப்பை உருவாக்குவதற்கு வழி தந்திருக்கிறது. அகில இந்திய அளவில் எது புதுமையாக இருந்தாலும் அதை செய்கிற மாநிலம் தமிழ்நாடு. பல திருப்பங்களை தந்த மாநிலம் தமிழ்நாடு. அது அறிஞர் அண்ணா காலத்திலும் அன்பு தலைவர் கலைஞர் காலத்திலும் தொடர்ந்து இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் ஒப்பற்ற தலைவர் தளபதி காலத்திலும் தொடர்கிறது. நல்ல தீர்ப்பு வரும், நியாயம் கிடைக்கும். ஆளுநருக்கு இதுதான் அதிகாரம் உண்டு என்ற வரைமுறை செய்யப்படும்.
சீர்காழிக்கு பக்கத்தில் ஆத்தாடி, பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, எல்லா காவடியும் எடுத்து காவடின்னா காவடி, இதுதான் காவடி அப்படின்னு சொர்க்கத்தை சொல்லாம சொல்லியிருக்காங்களா. திருநெல்வேலியில ஒரு முதியோர்கள் இருக்கு, அவியலெல்லாம் சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு இந்த மாதவின்னு ஒரு வில்லிசை கலைஞருக்காக அவியலை கூட்டியாந்து ஒரு வில்லு பாட்டு அடிச்சிருக்காங்க. மொத்த ஆளு ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான். ஆனா அவிய அடிச்ச வில்லுல அவிய பூரா மனசு பூரா பஞ்சா பறந்து அவிய பஞ்சு பறக்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்குல்ல, அதானே சொர்க்கம்.
சோயா முதியோர் மற்றும் மனநல காப்பகம் வைத்து நடத்தி வரக்கூடிய எனது அருமை அப்பா ஜபராஜப்பா அவர்களுக்கும் இங்கு வந்திருந்த மக்கள் அனைவர்களுக்கும் எங்கள் வில்லிசையின் சார்பாகவே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதாவதுங்க வில்லுப்பாட்டு பாடி சந்தோஷப்படுத்துறது ஒண்ணும்னா, நேர வடக்கம் போனோம்னா அந்த குளிர்ல நின்று ரசிக்கிறது ஒரு விஷயம்.
இந்த யானைகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டிருக்கும் போல் இருக்கு. ஏய், நம்ம ஏரியா வழியா நிறைய காய்கறி வண்டி வருது, எங்கேயும் காட்டுக்குள்ள அலைய தேவையில்லை, ரோட்டில் நின்னா வண்டி வந்தால் மறிச்சா ரெண்டு மூட்டை அள்ளி போட்டால் நாலு மாதத்துக்கு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த நீலகிரி ஏரியாவில் பாருங்க, லாரியில் காய்கறியெல்லாம் கொண்டு போகுதுலா, அதை வழி மறிச்சு பிடிங்கி சாப்பிடுதுங்க. இங்க தான் நீலகிரியில தான் இப்படி ஒரு பிரச்சனைனா, அசாமில் வேற மாதிரி. ஒருவேளை நீலகிரியிலிருந்து போன போட்டு அசாம் யானைக்கு சொல்லியிருக்கும் போலுக்கு இந்த யானை. இப்படித்தான் ஒரு கண்டெய்னர் லாரி போயிட்டே இருந்திருக்கு. அங்கிட்டு பஸ்ஸு வந்திருக்கு. அப்படியே விலகி போயிடலாம் அப்படின்னு நினச்சி போயிருப்பாங்க போல் இருக்கு. ஆனால் கட்டுப்பாட்டை இழந்து சென்ட்ரு மீடியில் முட்டி பஸ்ஸு கவுந்து போச்சு. என்னதான் நாம் ஓவர்டேக் பண்ணி போகணுன்னு ஆசைப்பட்டாலும் வண்டியோடைய அளவு, நேரம் இதெல்லாம் கால்குலேட் பண்ணணுங்க. இந்த யூடியூப்ல நிறைய வீடியோ போடுறாங்க. கண்டென்ட் கிரியேட்டர்ன்ற பேர்ல பயங்கர அட்ராசிட்டி பண்றாங்க. அதாவது பிரபலமாகிற வரைக்கும் என்ன வேணாலும் கண்ணா பின்னான்னு பேசுறாங்க. பிரபலம் ஆகி காசு கீசு வந்தோடனே நாங்கள் போட்டதெல்லாம் தப்பு தான், மன்னிச்சுக்கிடுங்க அப்படின்னு அந்த வீடியோவெல்லாம் டெலீட் பண்ணிட்டு ஓட்டிட்டாங்க. இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிய? ஆரம்பத்தில் இப்படி வர்ற ஆட்களை நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டோம்.
யூடியூப், இன்ஸ்டாகிராம் தான் இந்த காலத்தில் வந்து ஒரு லைஃபாகவே எல்லாரும் பார்க்குறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அதை பாசிட்டிவாக யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வந்து பாசிட்டிவாக இருக்கான்னு பார்த்தா இல்லை, டெஃபினட்டாக நெகட்டிவாக தான் இருக்குது.
எண்பது சதவீதம் தவறாக தான் வருது. ஃபஸ்ட்டு
லைக்குக்காண்டி நிறைய சம்பவங்கள் பண்ணி கொண்டு இருக்காங்க.
என்கரில் உள்ள பீப்புள்ஸ்க்கு வந்து பெரிய ப்ராப்ளமாக இருக்குது.
பதினேழு வயசு பையன்களே மொபைல் வச்சுட்டு அலைதானுவா, எப்படி தடுக்க முடியும்?
இப்போ கண்ட்ரோல் பண்ண எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும்.
ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனுக்கு ரொம்ப மெயின் இது.
அவங்கவுங்க மனசாட்சிக்கே நல்லா தெரியும் இது வந்து சரி இது தவறு அப்படிங்கிற அந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிற ஆற்றலை வந்து எல்லாருமே வளர்த்துக்கணும்.
ஒரு குடும்பத்தோட ஒரு வீடியோ பார்க்கும்போது திடீர்னு இந்த மாதிரி ஆபாசமான வீடியோலாம் வரும்போது நமக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குது.
பண்ணுறவங்க ஆர்வத்தினால இருக்கிற பிள்ளைகள்லாம் கெட்டு போகிறாங்க.
ஒருத்தவங்க போட்டு அதை வந்து தப்புன்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து தப்புன்னு சொல்லிட்டா அடுத்தவங்க பார்த்து தப்புன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. ஆனால் வந்து ஒரு ஆள் பண்ண இன்னொரு ஆள் அதை பார்த்து பண்ணி பண்ணி இப்போ வந்து அது வந்து ட்ரெண்டிங் ஆக்கி விட்டாங்க.
ஸோ யூடியூப்பையும் இன்ஸ்டாகிராமையும் வந்து உண்மையான கண்டென்ட் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு பொதுமக்களுக்கான தேவையான விஷயமா இருந்தால் அது வந்து ஒரு நல்ல சமூக வலைத்தளமாக இருக்கும் அப்படின்றது நம்பலாம்.
மற்றபடி டிவி சேனல்ஸ் எல்லாம் வந்து ட்ராயிங்கிற அமைப்பு கீழே வருது. அது மாதிரி இதுக்கு ஒரு அமைப்பு கொண்டாடணும். இல்லைன்னா இது வந்து காலப்போக்கில் வந்து பெரிய விபரீதத்தை கொண்டாந்து கொண்டு விட்டுருமோன்னு மக்கள் மத்தியில் ஒரு பரவலான செய்திகள் இருக்குது. குழந்தைகள்லேருந்து குடும்பத்தில் இருக்க கூட பார்க்க முடியாத அளவுக்கு அது நம்மளை அறியாமல் நம்ம நம்ம செல்லில் தன்னால் வருது, வர வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு. இதெல்லாம் தடுக்கணும்.
சரி மக்களே, நம்ம தர்பாரில் வந்த எல்லாத்தையும் பார்த்துருப்பிய. நான் திருப்பியும் சொல்கிறேன், உஷாராக இருக்க வேண்டிய இடத்துல ரொம்ப உஷாராக இருக்கணும், அழகாக இருக்க வேண்டிய இடத்துல அழகாக இருக்கணும். அதே நேரத்தில் படிக்கிற விஷயத்த படிச்சு போடணும். புள்ளக்காடெல்லாம் படிக்கிறதுல ரொம்ப கண்ணு கருத்துமாக இருக்கணும். இந்த செய்முறை தேவையெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணணும். ஆமாம், கவனமாக பண்ணி மொத்த மார்க்கை அள்ளிடணும். ஆமாம், சங்குக்குட்டி மாதிரி. சரியா? அதே மாதிரி பரீட்சையிலையும் நல்லா எழுதிடணும். ஆ, அடுத்த தர்பாரில் இதை மாதிரி இன்னும் ஏகப்பட்ட விஷயத்தோடு நான் உங்களை வந்து பார்க்க வரேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
வந்துட்டாயா வந்துட்டாயா.